Hello, praise. நம்ம கொஞ்ச நாட்களாக இந்த வாழ்நாள் நீடித்திருக்கிறதற்கான ஆஹ் காரியங்கள் கர்த்தர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ஒரு வார்த்தைக்கு நேரா நம்ம போகலாம். நீதிமொழிகள் ஒன்பதாம் அதிகாரத்துல பதினொன்றாவது வசனம். என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். இதை சொல்லுகிறது யாரு? ஞானம். ஞானம் பேசுகிறது. கர்த்தருக்கு, அதற்கு முன்பான வசனத்தை பாருங்களேன். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, ஞானம் இருந்ததுன்னா நம்மளுடைய வாழ்நாள் பெருகும். ஞானம் நம்மளுடைய நமக்கு இருந்திருந்ததுன்னா ஆயுசி நாட்கள் விருத்தி ஆகும் சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ அந்த ஞானத்தை நம்ம வர வைக்கணும். அந்த ஞானம் நமக்கு தேவை. நீதிமொழிகள்ல ஞானத்தை குறித்து தான் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த ஞானம் நமக்கு வேணும்னா நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா, முதலாவது காரியம் சொல்றாரு, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். இன்னைக்கு நம்ம கர்த்தருக்கு பயந்தோம்னா அந்த ஞானம் நமக்குள்ளே தங்க ஆரம்பிக்கும். இன்றைக்கு கர்த்தருக்கு நம்ம செவி கொடுத்தோமானால், கர்த்தருக்கு பயந்து நடக்கிறவர்களா இருந்தானா அந்த ஞானம் தானாய் நமக்குள்ள உட்புக ஆரம்பிக்கும். இன்றைக்கு கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, உங்களையும் என்னையும் பார்த்து நம்மளுடைய வாழ்நாள் நீடிக்கணும்னா, அது மட்டும் இல்ல, நம்மளுடைய நாட்கள் பெருகணும்னா நம்ம செய்ய வேண்டியது ஞானத்தை நம்ம கூப்பிடணும், ஞானத்தை இன்வைட் பண்ணணும். ஞானம் இருந்தால் நம் வாழ்நாட்கள் கூடும். அந்த ஞானம் எப்பொழுது வரும்? கர்த்தருக்கு பயப்படுதல் இருக்கும்போது அந்த ஞானம் நமக்குள்ளே தங்க ஆரம்பிக்கும். நாட்பட நாட்பட கர்த்தருக்கு பயப்பட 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 ஞானம் என்கிற ஆவியும் நமக்குள்ளே பெருக ஆரம்பிக்கும். இந்த ஞானம் என்கிற ஆவி பெருகும் போது, இந்த ஞானத்தை கிறிஸ்துவுக்கு ஈக்குவலா சொல்லுவாங்க. இந்த ஞானம் பெருகும் போது ஆண்டவர் என்ன சொல்றாரு, நம்மளுடைய நாடு நீடித்த நாட்களை கொடுப்பாரா, ஆயுசு நாட்களை பெருக பண்ணுவார். அந்த நல்ல ஆண்டவர் இடத்துல நம்ம ஜெபிக்கலாம், ஆண்டவரே எனக்கு அந்த ஞானம் வேணும்ப்பா. சில நேரங்களில ஞானம் இல்லாமல் நம்ம பேசுகிற வார்த்தைகள் எப்படி என்னென்ன காரியங்களை செய்து நம்ம குடும்பங்களை பிரிக்கிறது, பிளவுகளை ஏற்படுத்துகிறது. இன்னைக்கு கர்த்தரிடத்துல கேட்கலாம், ஆண்டவரே ஞானமுள்ள உதடுகளை தாங்கப்பா, அப்பா ஞானத்தை தாங்கப்பா, எங்க இருதயத்துல ஞானம் பெருகட்டும்பா, எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க சொல்லி ஆண்டவரிடத்துல நம்ம கேட்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்ம வாழ்க்கையில செய்வார். ஜெபம் பண்ணலாமே. உமக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம் என்று வசனம் சொல்கிறது. ஆண்டவரே எங்களுடைய இருதயத்துல, எங்களுடைய ஆண்டவரே சிந்தையில ஞானம் பெருக நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே.
ஞானத்தை ஆண்டவரே நாங்கள் பெருக விரும்பி ஆண்டவரே எங்களுக்குள்ள நாங்கள் ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த ஞானத்தின் ஆவி இருந்தால் ஆண்டவரே எங்களுடைய ஆயுசு நாட்கள் பெருகும் ஆண்டவரே. அது மட்டுமல்ல எங்களுடைய நாட்கள் பெருகும் என்று வசனம் சொல்கிறது. அப்பா நீர் ஆண்டவரே இந்த ஞானத்தினால எங்களை நிரப்ப வேண்டுமா ஜெபிக்கிறோம். அநேக முறை ஆண்டவரே இந்த ஞானம் ஆண்டவரே ஞானமான உதடுகள் இல்லாததுனால, ஞானமான நாவு எங்களுக்குள்ளே இல்லாததுனால ஆண்டவரே அநேக முறை உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் கெடுத்து போட்டது உண்டு ஆண்டவரே. என் கர்த்தர் தயவாய் மன்னிப்பீராக, தயவாய் மன்னிப்பீராக. எங்களுக்கு ஞானத்தை தாங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து என்கிற ஞானமே எங்களுக்குள்ளே நீர் நிரம்புவீராக. ஞானத்தின் ஆவியினாலும் நீர் எங்களை நிரப்புவீராக. எங்களுக்கு இந்த ஞானம் தேவை ஆண்டவரே. இந்த ஞானம் இருந்தாதான் ஆண்டவரே எங்களால ஆண்டவரே உம்மை பிரதிபலிக்க முடியும் ஆண்டவரே. உமக்கு பயப்படுகிற அந்த ஆவியை கொடுத்து ஆண்டவரே இந்த ஞானத்துல பெருக எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே என்னோடு இணைந்து ஒரு தாயா ஜெபிக்கிறாங்க. நான் ஞானம் இல்லாம பேசின வார்த்தை என் குடும்பத்தை ரெண்டா பிரிச்சிச்சு. நான் ஞானம் இல்லாம செய்த செயல் என் குடும்பத்தை ரெண்டா பிரிச்சிச்சு. என் ஞானம் இல்லாம செய்த காரியம் என் பிள்ளைகளையும் என்னையும் பிரிச்சிருச்சு. இப்படி அழுது கொண்டிருக்கிற முதியோர்களை பார்க்கிறேன். என் கர்த்தாவே நீர் ஆண்டவரே இப்பொழுதே ஞானத்தினால நிரப்பி ஆண்டவரே பிரிவினையாகி நடுச்சுவரை தகர்த்து இருதிறத்தாரையும் ஒன்றாக்குங்க. ஆவியானவரை நீர் உதவி செய்யுங்க ஆண்டவரே. இந்த ஞானத்தினால எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்புங்க. இந்த உலகத்துல சர்வை பண்ணதுக்கு எங்களுக்கு ஞானம் தேவை ஆண்டவரே. இந்த ஞானம் இல்லைன்னா எங்களால ஒன்றுமே முடியாது. இந்த ஞானம் எங்களுக்கு வேணும்ப்பா. ஞானத்தினால நிரப்புங்க. காலை எழுந்து கொள்ளும் போது என் கர்த்தர் எங்களுக்கு ஞானத்தை பொழிந்திருக்கிறீர் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் எழுந்து கொள்ளவும் அதை விரும்பி விரும்பி நாங்கள் பெற்றுக்கொள்கிறவர்களாக நீர் எங்களை மாற்றவும் வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். நீரே எங்களோடு எங்களை வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you.